நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, இதுக்கு முன்னாடி வரைக்கும் குரு திசை, அதாவது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி அதெல்லாம் பார்த்தோம். மாத பலன்கள், வருட பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஸ்பெஷல் சார். ஸ்பெஷல்னா என்ன? ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றம் வேணும். நான் இருந்த இடத்துலையே இருக்கக்கூடாது. இது ஒரு ரேஸ். வாழ்க்கை என்பது ரேஸ். அதில் நான் ஓடிட்டே இருக்கணும். ஆனால் நான் வெற்றி பெற வேண்டும். ஓடிண்டே இருந்தால் என்ன பண்ணுவோம்? வாழ்க்கை போகிற ஓடிண்டே தான் இருப்போம். எப்படி வெற்றி பெறுது இல்லையா? நம்ம இந்த பிறவி எடுத்துட்டோம், ஏதோ ஒரு இடத்துல பிறந்திருக்கோம், ஏதோ ஒரு சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். எப்படியாவது வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். நம்ம பல பேரை பார்க்குறோம், ஆன்மீகவாதிகளை பார்க்குறோம், அரசியல்வாதிகளை பல பேரை பார்க்குறோம். அவர்களெல்லாம் எப்படியோ முன்னுக்கு வந்துடுறாங்களே. நம்மால் ஏதாவது செய்ய முடியாதா? செய்து நம் வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள முடியாதா? இதுதான் பேசிக். அதுவும் எஸ்பெஷலி மகர ராசிக்காரர்களுக்கு மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இந்த மூன்று நட்சத்திரம் பார்க்கறதுக்கு முன்னாடி மகர ராசி அப்படின்னா சனி அதிபதி. மகர நட்சத்திரமாக இருந்தாலும், சாரி மகர லக்னமாக இருந்தாலும், மகர ராசியாக இருந்தாலும் சனி தான் அதிபதி. அந்த ராசி அதிபதி, லக்ன அதிபதி சனி. ஸோ சனியை ஃபஸ்ட்டு எங்கே இருக்கார் சனின்னு பார்க்கணும். மகர ராசிக்காரர்களுக்கு சனி கெடுக்க மாட்டார். சந்திரன் மகரத்தில் இருந்தாலும் ஏழரை நாடு சனியாக இருந்தாலும் என்ன, தன்னுடைய சொந்த வீட்டு சொந்த வீட்டுக்காரன். அதனால் நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி ஏதாவது ஆட்டி பார்ப்பான வழியை கெடுத்துட மாட்டான். இந்த முதல்ல. அதுவே செவ்வாயோட சேர்ந்த சனி அர்த்தாஷ்டம சனியாக இருந்தால், சூரியனோட சேர்ந்த அஷ்டமத்து சனியாக இருந்தால் கொஞ்சம் ஆட்டி பார்ப்பான். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சனியாக இருந்ததுன்னா கொஞ்சம் நம்மளை ஆட்டி பார்ப்பது உண்டு. ஓகே, சனி இருக்கக்கூடிய இடம் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சனி தான் நமக்கு மெயின். இதற்கு அடுத்தது ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்ப்போம். அந்த நட்சத்திரம் பார்க்குற போது நம்ம என்ன செஞ்சால் மே வாழ்க்கையில் மேலே வரலாம், இதுதான் மெயின் நமக்கு. ஏன்னா எதையாவது செஞ்சு, சில பேர் சொல்லுவாங்க, எதையாவது செஞ்சு மேலே வரக்கூடாதாடா, எதையாவது படிக்கக்கூடாதாடா, சும்மா இருக்கேடா அப்படின்வாங்க. அந்த மாதிரி எதை செய்தால் மேலே வரலாம், எதை செய்தால் ப்ரமோஷன் கிடைக்கும், எதை செஞ்சால் ஃபாரின் போகலாம், என்ன செஞ்சால் நமக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் அல்லது வீடு கட்ட முடியும், இதையெல்லாம் நம்ம இதுக்கெல்லாம் நமக்கு கொடுக்கறது என்னன்னா நம்முடைய திசைகள் தான். நாம் பிறந்தது ஒரு திசை, நம்ம இருக்கக்கூடியது ஒரு திசை. அதில் எப்படி அதை நம்ம வந்து ஃபர்தராக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னு பார்க்கலாம். இரண்டு பாதங்களை கொண்டது தான் மகர ராசி. இந்த முதல்ல நாம் ராசி அதிபதி லக்னாதிபதி சனீஸ்வரனுக்காக பார்த்தோம். அடுத்தது மெயினாக நாம் பார்க்கக்கூடியது அவிட்டம். அவிட்டம் வந்து மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் செவ்வாயினுடைய கால். நமக்கு நான்காம் வீட்டுக்கும் பதினோராம் வீட்டுக்கும் உடையவன் செவ்வாய் மெயினாக. ஸோ நாம் வந்து நம்ம பிறந்தது சனி, அதாவது சனியனுடைய வீடு. மகர ராசிங்கிறது சனியனுடைய வீடு. நம்ம சனியை கெட்டியாக பிடிச்சிக்கணும். நான்காம் வீட்டுக்கும் பதினோராம் வீட்டுக்கு உடையவன் செவ்வாய். ஏன்னா நம்ம பிறந்த முதல் திசை, இந்த பூமியை நம்ம டச் பண்ண செவ்வாயினுடைய வீட்டில் தான், செவ்வாயினுடைய திசையில தான். அதுவும் வீடு, மனை, வாகனம் இதற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் செவ்வாய். அதனால் செவ்வாய் நம்ம பார்க்கணும். சார் என்ன சார் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, நமக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா, இப்போது ரயில்வே டிக்கெட் புக் பண்ண போகிறோம். உள்ளே போனோடனே ஒரே பெருசாக இருக்குது. அங்கே நாம் வந்து தெரிஞ்சுக்கணும் எந்த கவுண்டரில் போனால் ரிட்டர்ன் புக் பண்ணலாம், இல்லை எந்த கவுண்டரில் போனால் சதர்ன் சைடுக்கு புக் பண்ணலாம், எந்த கவுண்டரில் க்யூ அதிகமாக இல்லை, இதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதற்கு ஏற்ற மாதிரி முடிவெடுக்கிறோம். அதே மாதிரி நம்முடைய லைஃப்பில் இந்த தசைநாதன் வரைச்சே அந்த தசைநாதனை நாம் பார்த்து ஏதாவது கொஞ்சம் செஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டெப் அதிகமாக பண்ண முடியுமா, வாழ்க்கையில் முன்னேற முடியுமா? இது ரெண்டு தான் முக்கியம். வாழ்க்கை என்பது முன்னேற்றம் தரக்கூடியது தான். அதை நாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தெரியலன்னா கவுண்டரில் எந்த கவுண்டர்லேயோ நின்று நாற்பது பேருக்கு பின்னாடி திடீர்னு போச்சு லஞ்ச் டைமில் கதவை சாத்திட்டு போயிடுவான். அதை நாம் தெரிந்து கொள்வது நம்முடைய அவசியம். இப்போ நமக்கு என்ன வேணும், அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்? முதல்ல சனீஸ்வரன் முக்கியமான ஆள். ரெண்டாவது நாம் பிறந்த தசை செவ்வாய் தசை, மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் செவ்வாய் தசை. அது செவ்வாய் தசையில் நமக்கு மூணு வருஷம் இருக்குன்னு வச்சுப்போமே. அடுத்து வரக்கூடியது ராகுதசை. கிட்டத்தட்ட பதினெட்டு மூணு இருபது இருபத்தோரு வருடம் இருபத்தி ரெண்டு வருடம் நமக்கு தெரியாமல் போயிடும்.
இளமையாக இருக்கும். அந்த இளமையில் நல்லது ஜாலியாக இருந்தாலும் கஷ்டப்பட்டாலும் சந்தோஷப்பட்டாலும் நமக்கு அவ்வளவா அது தெரிய போகிறதில்லை. எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய வலிமை, உடல் வலிமை நமக்கு இருக்குது. அதற்கு அடுத்து வரக்கூடியது குரு தசையும் சனி திசையும். குரு, சனி, புதன், இது முக்கியமாக இந்த மூன்று பேர். அதுவும் சனி நம்ம வீட்டுக்காரன், அவனை பிடிச்சிக்கணும். குரு பன்னிரெண்டுக்கும் மூன்றுக்கும் உடையவன், அவனை பிடிச்சிக்கணும். அடுத்தது புதன். புதன் தசை நமக்கு ஏன்னா இருபது வருஷம் போச்சுன்னா அடுத்து பதினஞ்சு வருஷம், இருபது பதினஞ்சு முப்பத்தஞ்சு குரு திசை போயிடும். முப்பத்தஞ்சுலேருந்து இருபது சனி திசை, இதுதான் ப்ரைம் டைம். இருபது முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய சனி திசை. கடைசி அடுத்து வரக்கூடிய புத திசை நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவன். மகர ராசிக்காரர்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன். ஆறாம் வீடு பரவாயில்ல, ஒன்பதுக்கும் உடையவன். ஒன்பதிலே உச்சமாகவும் ஆட்சியாகவும் இருக்கக்கூடிய சனி, சாரி புதன். அதனால் புதன் திசையும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா சம்பாதிச்செல்லாம் எல்லாத்தையும் நான் வீட்டுக்கு போட்டுட்டேன், இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சோர்ந்து உட்கார போது தான் நமக்கு புதன் திசை வரும். அந்த சமயத்தில் நம்ம என்ன செஞ்சால் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம், இதை பார்க்கலாம். சரியா? இப்போது இருபது வருஷம் போயிடுத்து அடுத்தது குரு திசை. குரு பலமாக இருக்கணும் சார். நம்முடைய ஜாதகத்திலே குரு பலம் கட்டாயம் வேணும். குரு எங்கே இருந்தாலும் கவலைப்படாதீங்க. குரு ஆறில் இருந்தால் பன்னிரெண்டாம் வீட்டை ரெண்டாம் வீட்டையும் பார்ப்பார். அஞ்சில் இருந்தால் லாபஸ்தானத்தை பார்ப்பார். அஞ்சாம் இடமே நல்லது, லாபஸ்தானத்தை பார்ப்பார். பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன் ஆறில் இருந்தாலும் நம்முடைய பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பார். தன்னுடைய ஏழாம் பார்வையா ஒன்பதாம் பார்வையா ரெண்டாம் வீட்டை பார்ப்பார். அதுவும் இல்லை அப்படின்னா அஞ்சாம் பார்வையா பத்தாம் வீட்டை பார்ப்பார். குருவனுடைய பார்வை பிசினஸுக்கு ரொம்ப ஏற்றது. பத்தாம் வீடு சுக்கிரனுடைய வீடு, அதற்கு ஏற்றது. இப்படியாக குரு நமக்கு முக்கியம். குருவுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா குருவை கெட்டியாக பிடிச்சிக்கணும் சார். சில பேருக்கு மடாதிபதிகள், சில பேருக்கு ராகவேந்திர சுவாமிகள், இப்படி ஒவ்வொருத்தரும் குருன்னு வச்சுருப்போம். அந்த குருவை பிடிச்சிக்கோங்க. என்னென்ன செய்யணுமோ குருவுக்கு நம்மளால் இயன்றதெல்லாம் நம்ம இயன்ற போது செஞ்சு வாருங்கள். அது என்ன செஞ்சால் பெட்டர்ன்றது அப்புறம் சொல்கிறேன். குருவை பிடித்து கொள்ளுங்கள். அடுத்தது சனி. இந்த சனீஸ்வரன் அப்படிங்கிறது திருநள்ளாரோ அல்லது திருக்காட்டுப்பள்ளியோ அல்லது வேறு எங்கே சனீஸ்வரனுக்கு தனி கோயில் இருக்கோ அந்த கோவிலுக்கு அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு தரம் சென்று வாருங்கள். முடியலையா மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் சென்று வாருங்கள். இந்த கட்டாயம் மகர ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது, கட்டாயம் செய்யணும் சார். சரி, சென்று வந்தால் நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு இந்த வீடு முடிக்கணும், ஒரு ப்ரமோஷன் வரணும், அல்லது வெளிநாடு போகணும், இப்படியெல்லாம் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சந்தர்ப்பத்தில் நாம் இந்த சனீஸ்வரன் கோயிலுக்கு போனோம்னா அங்கே இருக்க வெளியில் வரச்சு எந்த சந்தர்ப்பத்தில் போனாலும் ஈவினிங் சனிக்கிழமையாக இருந்தால் ஈவினிங் எட் ஏழு டு எட்டு மிக மிக உத்தமம். அல்லது நம்முடைய நட்சத்திரத்திற்கு அன்னைக்கு, அதாவது அவிட்ட நட்சத்திரத்தை அன்னைக்கு சனீஸ்வரன் கோயிலுக்கு போனால் ஏற்றம் தரக்கூடியது. இது ரெண்டுமே முடியல. மற்ற நாளில் போனாலும் வெளியில் வரச்சு யாருக்காவது சில உபயோகமாக இருக்கக்கூடியது. அதாவது சின்ன சின்ன குழந்தைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே சில பேர் குழந்தைகளை வச்சுட்டு இருப்பாங்க. இந்த குழந்தைகளுக்கு சத்தம் தரக்கூடிய பொருளாக வாங்கித்தாங்க. அதாவது கிலுகிலுப்பை, அங்கே போகக்கூடிய காரு, சின்ன ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு கார் ஓடக்கூடியதாக காரு, இந்த மாதிரி ஏதாவது பொருள்கள் அந்த குழந்தைக்கு வாங்கித்தாங்க. ஒரு இரண்டு அல்லது மூன்று குழந்தைக்கு நூறுரூவா செலவழிக்கிற மாதிரி. இது ஈஸி தானே, அது வாங்கி தரலாம், அதை பண்ணிட்டு வரலாம். அதற்கு அடுத்து சனீஸ்வரனுக்கு முக்கியமாக இன்னும் ஒரு விஷயம் நம்ம செய்யணுங்க. வருஷத்துக்கு ஒரு தரமாவது ஒரு நம்முடைய லைஃப்பில் ஏதாவது ஒரு ஹில் ஸ்டேஷன் போயிட்டு வர்றது அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் அங்கே போய் தங்கிட்டு வாங்க, ஒரு ரிலாக்ஸேஷன் தங்கிட்டு வாங்க. இது இரண்டாவது. மூன்றாவதாக சனி புதன் ரெண்டும் இருக்கக்கூடியது. அடுத்து ஏன்னா புதன் பதினெட்டு இருபது வருஷம் குரு. குருன்னா நான் சொன்னேன் ராகவேந்திரரை போய் பார்க்கலாம், திருச்செந்தூர் முருகனை போய் பார்க்கலாம், அல்லது குருவாயூரப்பனை பார்க்கலாம். எது நமக்கு இஷ்ட தெய்வமோ, எந்த தெய்வமாக இருந்தாலும் குலதெய்வம் இஷ்ட தெய்வங்கள் தான் நமக்கு குரு. அப்படின்னா என்ன சார்னா குரு தான் நமக்கு வழிகாட்டுறார். இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ அதுதான் நமக்கு வழிகாட்ட போகிறது. அல்லது நமக்கு பிடித்த ஆசிரியர்கள் அல்லது நமக்கு பிடித்த மடாதிபதிகள். இது ஆசிரியர்களில் மடாதிபதிகள் இல்லை அப்படின்னா கூட நான் அடிக்கடி சொல்வதுண்டு, நம்முடைய நண்பர்களுடைய ஃபாதர் அல்லது நண்பர்களை ஏதாவது ஒரு டல்லாக போயிட்டோம்னு வச்சுக்கங்களேன், திடீர்னு அவங்ககிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசினா மனசு ரிலாக்ஸ் ஆகிடும்பா. அவன் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டுருவான், எதையோ பேசுவான், மனசு ரிலாக்ஸ் ஆகிடும். அதாவது நமக்கு நல்லதை வழிகாட்டக்கூடியவன், அந்த மாதிரி இருக்கவங்களை விட்டுறாதீங்க, பிடிச்சிக்கோங்க. இது மூன்றாவது. அவர்களுக்கு ஏதாவது செய்யுங்க. பிடிச்ச போது ஒரு பேனா வாங்கி கொடுக்கறது, அல்லது ஒரு மாம்பழம் வாங்கி கொடுக்கறது, வாழைப்பழம் வாங்கி கொடுக்கறது. இப்போ சில பேருக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கிறது, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கும். இதெல்லாம் செய்து வாருங்கள். சில்லுன்னு இருக்கக்கூடியது, சரியா? இதற்கு அடுத்தது குருவுக்கும் சனிக்கும் சேர்ந்ததாப்பில் நாம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா, வெளியில் போகிற இடத்துல யானை இருந்துன்னு வச்சுக்கோங்க. யானை இருக்குல்ல, யானை அதாவது நம்முடைய குருவனுடைய அம்சம். யானை நமக்கு எப்பயுமே மேலே தான் நமக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணும். நமக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் தான் குரு. அந்த யானையினுடைய ஆசீர்வாதத்தை கட்டாயம் வாங்கிவாங்க. ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ அந்த யானை பாகருக்காகவும் இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஆசீர்வாதத்தை கட்டாயம் வாங்கிடுவாங்க.
மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணாதீங்க. ஆனை யானையினுடைய ஆசீர்வாதம் மிக மிக ஏற்றது. யானை இன்னொன்றும் அந்த குரு அப்படின்னா விநாயகர், விநாயகருடைய உருவமாக நாம் வழிபடக்கூடியது, அந்த உருவமாக இருக்கக்கூடியது தான் யானை. என்ன நமக்கு குருவாக திகழக்கூடியவர். இன்னும் வியாசர் என்ற குருவுக்கு மகாபாரதத்தை எழுதியவரே விநாயகர் தான். அதனால் அந்த அம்சமாக இருக்கக்கூடிய யானையினுடைய ஆசீர்வாதம் நமக்கு மிக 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 முக்கியம். இதை வாங்கிட்டு வாங்க. இது மூன்றாவது. சார் நான் இங்கே இல்லை, வெளிநாட்டில் இருக்கேன், ஒரு வெளிநாடு அங்கேருந்து வேறு ஏதாவது ப்ரமோஷன் ட்ரை பண்ணணும், வேறு ஏதாவது ட்ரை பண்ணணும். அப்போ வந்து எனக்கு வந்து குரு தசையா சனி தசையா புதன் தசையா அந்த மூணையும் பார்த்துக்கோங்க. எந்த திசையில் இருக்கும் அப்படிங்கிறத திங்க் பண்ணிக்கோங்க. திங்க் பண்ணிவிட்டு நமக்கு ஏன்னா நமக்கு பத்தாம் வீடு வெள்ளி, வெள்ளியில் ஒரு மோதிரம் போடலாம், கடை போடலாம், செயின் போடலாம். அதை வந்து போட்டுன்னுவாங்க. தங்கம் இருந்ததுன்னா தங்கம் கூட வெள்ளியும் சேர்த்து போடலாம். அந்த தங்க மோ வெள்ளி மோதிரமோ வெள்ளி கடாவோ அல்லது வெள்ளியில் செயினோ நீங்கள் போட்டுன்னுவாங்க. அது மிக மிக ஏற்றத்தை தரும். அதுவுமே எப்படி ஏற்றத்தை தரும் அப்படின்னா பிஸ்னஸ் மேனுக்கு நல்ல ஏற்றத்தை தரும். இப்போது நம்ம குழந்தையா இருக்கோம், நமக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கு பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வெள்ளி கொலுசு வாங்கி போடலாம், வெள்ளி அரஞ்சான் வாங்கி போடலாம். அந்த இரண்டு மூன்று வருடங்களில் நமக்கு வந்து நல்ல வித்தியாசம் தெரியும். நமக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறதோ அல்லது ஒரு ஏற்றம் கிடைக்கிறதோ டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதோ இது வந்து நமக்கு நிச்சயமாக தெரியும். ஏன்னா டென்த் ஹவுஸை நம்ம ப்ளீஸ் பண்ணுறதுக்காக. இது சனீஸ்வரன். அதே மாதிரி புதனுடைய காலம் கடைசியில் ஒரு இருபது வருஷம் சார், கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் பதினஞ்சு வருஷம் நமக்கு ஐம்பத்தஞ்சிலேருந்து எழுபத்தஞ்சு வரைக்கும் அந்த பீரியடில் புதனுடைய தசை வருது அப்படின்னா புதனுக்கு உரியவர் மெயினாக பெருமாள் விஷ்ணு. புதன் நாம் நினைக்கக்கூடியது குருவாகவும் இருக்கக்கூடியது திருச்செந்தூர், அதாவது முருகன். இது ரெண்டும் அவர்களை வணங்கி வருதல் மிக மிக நல்லது. இந்த இரண்டும் இரண்டு தெய்வங்களும் இல்லாமல் வேற எந்த தெய்வமாக இருந்தாலும் வணங்கி வரலாம். என்ன செய்யணும், புதன்கிழமைகளில் அந்த தெய்வத்தினுடைய ஃபோட்டோவை வச்சு அதற்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து புதன்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு நாம் அவர்களுடைய மந்திரத்தை அல்லது அவர்களுடைய ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொல்லி வந்தோம்னா மிக மிக நல்லது. சார் எனக்கு எதுவுமே செல் தெரில, ஓம் அந்த இப்போ தட்சிணாமூர்த்தி அப்படின்னா நம்ம தட்சிணாமூர்த்தியே நமக, இதை மட்டும் ஒரு நூற்றி எட்டு தரம். ஓம் சிவாய நமக, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஒரு நூற்றி எட்டு தரம். அல்லது சுப்பிரமணியர் ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, இப்படி ஒரு நூற்றி எட்டு தரம் அந்த புதன்கிழமைகளில் நாம் சொல்லி வந்தோம்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பதினாறு வாரங்கள், நான்கு மாதம் மூன்றரை மாதங்கள் வரும், கிட்டத்தட்ட பதினாறு வாரம் நாம் பண்ணிட்டு வந்தோம்னா நிச்சயமாக நாம் நினைக்கக்கூடியது அனைத்தும் நடந்தேறும். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. நம்முடைய வாழ்க்கையும் மேன்மையாக இருக்கும். புத்தி, அறிவு, ஞானம், இன்டெலிஜென்ஸ் எல்லாமும் வளரும். புதன் நமக்கு ஆறாம் வீட்டுக்குடையவன், ஒன்பதாம் வீட்டுக்குடையவன். ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது பூர்வ ஜென்மம் அல்லது பல விஷயங்கள் இருக்கு. அதனால் புதனை வணங்கி வருதல் மிக மிக ஏற்றத்தை தரும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, பிடிச்சிருந்தா மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். இதை மாதிரி பல விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகளையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.